வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போகும் விஷயம் சிந்து நதி நீர் ஒப்பந்தம், இந்தியா பாகிஸ்தான் இடையேயான சண்டை, இப்போ எஸ்சிஓ மாநாட்டில் நடந்த சம்பவம், அதற்கு உலக தலைவர்களின் எதிர்வினை. இந்த ஒப்பந்தம் ஏன் வரலாற்று முக்கியமா, ஏன் இன்று பிரச்சினை என்பதையே நாம விரிவா பார்க்கலாம். சிந்து நதி எங்கிருந்து பாயுது, எந்த எந்த நாடுகளுக்கு முக்கியம்? ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதில் உலக வங்கியின் நடுவராக இந்த ஒப்பந்தம் எப்படி செய்யப்பட்டு, அந்த ஒப்பந்தத்தின்படி கிழக்கு நதிகள் ரவி, பியாஸ், சட்லஜ் இந்தியாவிற்கும், மேற்கு பக்க நதிகள் சிந்து, ஜீலம், செனாப் பாகிஸ்தானுக்கும் சொந்தம். இந்த ஒப்பந்தம் உலகத்தில் மிகவும் வெற்றிகரமான நீர் பகிர்வு ஒப்பந்தங்களில் ஒன்று என்ற பெயர் பெற்றது. ஆனால் இந்தியா ஏன் இதை நேருவின் மிகப்பெரிய தவறு என்கிறார்கள்? ஜம்மு காஷ்மீர், புல்வாமா, பஹல்காம் தாக்குதல்கள். ஒவ்வொரு தாக்குதலுக்குப் பிறகும் இந்தியா நீர் ஒப்பந்தத்தை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் நடந்த தாக்குதலில் இருபத்து ஆறு பேர் உயிரிழந்தனர். அதற்குப் பிறகு இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைத்தது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மற்றும் சிந்த் மாகாணம் முற்றிலும் இந்த நீரை நம்பி தான் விவசாயம் செய்கிறது. அதனால் கடுமையான பாதிப்பு நிலவி வருகிறது. பாகிஸ்தான் பிரதமர் ஷெரீப் எஸ் சிஓ மாநாட்டில் நேரடியாக இந்தியாவை சொல்லாமலேயே நீர் ஒப்பந்தம் பற்றி புலம்பினார். உறுப்பு நாடுகள் ஒப்பந்தங்களை மதிக்க வேண்டும், தண்ணீருக்கு தடையற்ற அணுகல் கிடைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இதேபோல் பிலாவல் பூட்டோ இந்தியா நீரை நிறுத்தினால் நதிகளில் ரத்தம் பாயும் என்று மிரட்டல். பாகிஸ்தான் பல வருடங்களாகவே இந்த விஷயத்தில் கெஞ்சலும் மிரட்டலும் செய்து வருகிறது. பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷா சிந்து நதி நீர் ஒப்பந்தம் மீண்டும் வராது, பாகிஸ்தான் தீவிரவாதத்தை நிறுத்தும் வரை மட்டுமே சிந்திக்கப்படும் என்று தெளிவாக சொல்லிவிட்டது. மோடி பேச்சு: நதிநீர் ஒப்பந்தம் நேருவின் தவறு, இந்திய விவசாயிகள் பாதிக்கப்பட்டனர், ரத்தமும் தண்ணீரும் ஒன்றாக பாய முடியாது. இந்தியா உலகத்துக்கு பாகிஸ்தான் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது, அதற்கு பரிசு கொடுக்க முடியாது என்று கூறிவிட்டார். எஸ் சிஓ மாநாட்டில் மோடி உட்பட உலக தலைவர்கள் ஷெரீப்பை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ரஷ்யா, சீனா, இந்தியா மூன்று சக்திகளும் வலுவான நிலைப்பாடு எடுத்தன. உலக நாடுகள் பாகிஸ்தானின் குறைகளை புறக்கணிக்க ஆரம்பித்துவிட்டன. சிந்து நதி ஒப்பந்தம் ஒரு பெரிய வரலாற்று சிக்கல். இந்தியா பாகிஸ்தான் உறவின் அடிப்படை பிரச்சனை தீவிரவாதமும் நம்பிக்கையின்மையும். இந்தியா இன்று வலிமையுடன் நிற்கிறது, பாகிஸ்தான் பலவீனத்தில் தள்ளாடுகிறது. எதிர்காலத்தில் பாகிஸ்தான் உண்மையாக தீவிரவாதத்தை நிறுத்துமா? அப்படித்தான் சிந்து ஒப்பந்தம் மீண்டும் செயல்படுமா என்பதை நேரமே சொல்லும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சினி அரசியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.